நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, கடவுளுக்கு நிகரான டாக்டர்கள் பொய் சொன்னாலும் நாங்கள் அப்படியெல்லாம் உற்ற மாட்டோம், கேள்வி கேட்போம் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார் இல்லையா?
டாக்டர் அருண், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேனு ஈசனையே கேட்ட தமிழ் பாரம்பரியத்தில் வந்த நாம கடவுளுக்கு நிகரான டாக்டர் ஒரு ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா கண்டிப்பாக கேள்வி கேட்போம்.
அதே நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்றது உங்களுக்கும் பொருந்தும். அதனால் உங்களையும் நாங்கள் கேள்வி கேட்காம விட மாட்டோம். முதல் கேள்வி என்ன அப்படின்னா, டாக்டர் பால் வந்து ஒரு இன்டர்வியூவில் அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, நம்ம வந்து ஒயிட் சுகரை ஒரு ஸ்பூன் தான் எடுப்போம், ஏன்னா ஸ்வீட்னஸ் அது அதிகம், அதே ஸ்வீட்னஸ் வரணுன்றனால நம்ம பனஞ்சக்கரையோ நாட்டு வெல்லமோ இந்த மாதிரி எடுக்கும்போது ரெண்டு கொஞ்சம் அதிகமாக எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பார். இப்படி அதிகமாக எடுக்கிறதுன்றது நமக்கு நல்லது இல்லை அப்படின்னு தான் அவர் சொல்லியிருப்பார். அதுக்கு ஒரு கவுண்டர்லாம் போட்டார். அந்த கவுண்டருக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு தான் டாக்டர் அருண்குமார் விளக்கம்லாம் கொடுத்துருப்பார். இதுவே முதல்ல தப்பு. அவர் சொன்னதை சரியாக புரிஞ்சிக்காமல் இருந்ததே முதல் குற்றம். அடுத்த குற்றம் என்ன அப்படின்னா, இவர் டாக்டர் அருண்குமாரை வந்து கேள்வி கேட்பார். என்ன கேள்வி கேட்பாருன்னா,
நீங்கள் கொடுத்த கண்டென்ட் எல்லாமே ஃபால்ஸ்.
நாட்டு சக்கரை, நாட்டு வெல்லம் அல்லது பனங்கருப்பட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு தோராயமா ஒரு 80ல இருந்து 85 அல்லது 88% sucrose. ஏன்னா அதுல மிச்சம் 10ல இருந்து 12.
அதாவது டாக்டர் என்ன சொல்லியிருப்பார், 80 to 85% வந்து அதில் sucrose இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பார். இவர் உடனே ஒரு ரிப்போர்ட் எடுத்து போட்டு 63.83% சம்திங் ஏதோ இருக்கும்னு நினைக்கிறேன். அதை எடுத்து போட்ட உடனே sucrose இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பார். இப்போ நீங்கள் மேலாப்பில் இதை பார்த்தீங்க அப்படின்னா என்னவா தெரியும் அப்படின்னா, டாக்டர் அருண்குமார் ஏதோ பொய் சொன்ன மாதிரி இவர் சொல்கிறதா கரெக்டாக நம்ம, ஏன்னா நம்ம எப்பயுமே வந்து evidence நம்ம தூக்கிட்டு வந்தோம்னா அதைத்தானே நம்ம சரி அப்படின்னு பார்ப்போம். அது உண்மையான எவிடன்ஸாக இருக்க பட்சத்தில் அதை நம்ம கட்டாயம் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் ஒரு ரிப்போர்ட்டில் ஒரு பாதியை மட்டும் காட்டிட்டு இன்னொரு பாதியை காட்டலைன்னா அது சரியாக இருக்காது இல்லையா? அந்த மாதிரி ஒரு பாதியிலிருந்து காட்டுறது தான் இவர் அந்த சுக்ரோஸ்ன்னு காட்டுறது. அப்போ இன்னொரு பாதி என்ன அப்படின்னா, அவருடைய அந்த PalmJaggery பவுடருடைய நியூட்ரிஷன் அனாலிசிஸ் ரிப்போர்ட்டில் டோட்டல் சுகரஸ் inverted sugar அப்படின்னு ஒன்று இருக்கும். அது எவ்வளோ இருக்குன்னா 92% இருக்கும். ஒயிட் சுகரில் எவ்வளோ இருக்குன்னா இது 99.5% அளவுக்கு ரொம்ப ஹை Purity. இதுதான் அந்த இக்கும்சா அப்படின்னு சொல்லிட்டு ICUMSA அப்படின்றதோடைய சுகருடைய ஸ்டாண்டர்டு. அப்போ 99.5% இருக்கிற இடத்துல இவரோட இடத்துல எவ்வளோ இருக்குன்னா 92% அரௌண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 7% கம்மி இல்லை 8% கம்மின்னு வச்சுப்போம். இந்த 8% கம்மியாக இருக்க சுகரை டாக்டர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அதை அதில் sucrose இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ 92% இவரோட இருக்கிறதுல sucrose வந்து 80 to 85% இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டான்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் இருக்குது. அது எங்கேருந்து அப்படின்னா, அவருடைய அந்த sucrose எல்லாம் காட்டி ஒரு ரிப்போர்ட் இருக்கார் இல்லையா, அதுலேயே மேலே எடுத்த உடனே என்ன இருக்கும் அப்படின்னா ஃப்ரக்டோஸ்னு ஒன்று இருக்கும். அது 3.7% சம்திங் இருக்கும். அப்புறம் அடுத்தது இந்த மால்டோஸு அது இது லாக்டோஸ் இதெல்லாம் போட்டு அப்புறம் குளுக்கோஸ் இருக்கும். குளுக்கோஸ் வந்து 1.73% இருக்கும். அதுக்கப்புறம் sucrose வந்து 63.83% இருக்கும். அப்போ இவருடைய sucrose கண்டென்ட்ல அப்போ அவர் சொன்ன டாக்டர் அருண்குமார் சொன்ன அளவுக்கு கிட்டத்தட்ட 80 அந்த இன்வெர்ட் சுகரில் நீங்கள் இதெல்லாம் கழிச்சிங்கன்னா, எதை கழிச்சிங்க அப்படின்னா இந்த ஃப்ரக்டோஸையும் குளுக்கோஸையும் கழிச்சிங்கன்னா மீதி sucrose தானே இருக்கும். அந்த sucrose அவ்வளோ வரதான் செய்யும், கட்டாயம் வரதான் செய்யும். இது டெஸ்ட்டில் ஏதோ ஒரு எரராக இருக்கலாம். அதனால அந்த எரரானதை கொண்டு வந்துட்டு நீங்கள் எடுக்கணும். இப்போ ஒன்று இந்த நம்பரை கரெக்டுன்னு சொல்லுங்கள், எதை sucrose இவ்வளோ தான் இருக்குது, அதனால எங்களுடைய PalmJaggery பவுடரில் டோட்டலாகவே சுகர் இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு சொல்லுங்க, சுகர் கண்டென்ட் கிடையாது அப்படின்னு சொல்லிருங்க, இவ்வளோதான் சுகரு. ஆனால் உங்களுடைய அதே ரிப்போர்ட்டில் அந்த இன்வெர்ட் சுகருன்னு சொல்லி நீங்கள் காட்டுறதுல கிட்டத்தட்ட 92% இருக்குது. அது கம்மியெல்லாம் கிடையாது, அது அதிகம்தான். அதைத்தான் டாக்டர் அருண்குமார் சொல்றாரு. இது எப்படி தப்பாச்சுன்னு தெரியல. அப்போ குற்றம் யாரோடையது அப்படின்னா டாக்டர் அருண்குமார் கிடையாது, உங்களுடைய இதில் தான் குற்றம் இருக்கு. ஏன்னா நீங்க தான் தப்பான புரிதலோட பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தூக்கிட்டு வந்து நிக்கிறீங்க. அப்போ குற்றம் உங்களுடைய தான். இது குற்றம் 2.